லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாதே. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுண்டு ஏலார் ஆலம் இடம் திருமே துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியே கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியில பத்தாம் பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழியுடைய ஐந்தாவது பாசுரம் தொள்ளாயிரத்தி ஐந்தாவது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடை தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி ஐந்தாவது பெரிய திருமொழி பாசுரம். சுடலையில் சுடுநீரன் அமர்ந்தது ஓர் நடலை தீர்த்தவன் நறையூர் கண்டு என் உடலுள் உடலை உள் புகுந்துள்ள புகுந்து உள்ள உருக்கியும் உன் விடலையை சென்று கண்டு மெய்த்துள்ளே. சுடுகாட்டிலே சுட்ட சாம்பலை பூசுபவான சிவபெருமானுக்கு நேர்ந்ததான ஒரு கஷ்டம். அது என்ன கஷ்டம்? பிரம்மா சிவனை அவமதிக்கிறார். பிரம்மாவுக்கு ஐந்து தலைகள் உண்டு. அதிலே ஒரு தலையானது ஆகமா அகம்பாவமாக சிவனை ருத்ரனை பார்த்து சிரிக்க, அகம்பாவம் கொண்டவனாயிருக்கிறாயே என்று சொல்லி அந்த தலையை கிள்ளி எறிகிறார் ருத்ரனான சிவன். அந்த பிரம்மகத்தி தோஷமானது கையிலே பற்றி கொண்டு கிள்ளப்பட்ட அந்த கபாலமானது அவனுடைய கையிலேயே நின்று வெளியிலே போகாமல் தங்கிவிட்டது. யார் யாரோ அதை நிரப்ப பார்க்கிறார்கள், நிரப்ப முடியவில்லை. சைவர்கள் அதை அன்னபூர்ண நிரப்பினார்கள் சொல்வார்கள். ஆனால் வைணவத்தில் இருக்கிற அத்தனை ஆச்சாரியர்களும் சொல்வதென்னால் சிவபெருமானுடைய அந்த கஷ்டத்தை போக்குவதற்காக தன்னுடைய மார்பை கீறி அதிலிருந்து வந்த ரத்தத்தை அந்த கபாலத்திலே விட இரத்த கபாலம் கபாலமானது ரத்தத்தால் நிறைய கபாலமானது கையிலிருந்து கீழே விழுந்தது என்று சொல்வார். அதே போல ஒரு சில ஆச்சாரியர்கள் வியர்வையால் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி ருத்ரனுடைய கஷ்டத்தை போக்கிய பெருமாளானவர் எங்கே இருக்கிறார் என்றால் இருக்கக்கூடியதான திருநறையூரிலே அவரை சேவிப்போம். அப்படி சேவித்துவிட்டு வருகிற போதே என் உடலுக்குள்ளே அவனாக வந்து புகுந்து என்னுடைய நெஞ்சத்திற்குள் எப்போதும் இளமையானவனாக இருக்கக்கூடிய சர்வேஸ்வரனை திருமையத்திலே சேவிப்போம் என்று சொல்கிறார். அவனாக வந்து புகுந்து கொண்டு அவனுடைய காருண்யத்தை என்ன சொல்வது என்பது இங்கே கொள்ள வேண்டியது. பெருமாளாக நினைத்து பாலை நிலம் என்று ஒரு அர்த்தம் உண்டு. பெரியவாச்சான் பிள்ளை போன்றவர்கள் சொல்லுகிற போது இது பாலை நிலம் என்று சொல்கிறார். பாலை நிலத்தின் தலைவன், ஏனென்றால் சம்சாரம் என்கிற பாலை நிலத்தை கடக்கக்கூடியவனாக இருக்கிறான் பெருமாள். அது மட்டுமல்ல, என்னுடைய இதயத்தை தவிர பாலை நிலம் வேறு எது இருக்க முடியும்? எனவே அங்கே வந்து அவனே வந்திருக்கிறான் என்று சொல்கிறான். அப்படி பிரம்மனுடைய சிரம் ஒன்றை கையில் இருந்து விழுவதற்கு ஏற்பட்ட அபூர்வமான குணசாலியான பெருமாள் என்னுடைய நெஞ்சிலே அவரே ஈடுபட்டு என்னுடைய உடலுக்குள் புகுந்து என்னை உருக்கியுள்ளார் என்று சொல்கிறார். விடலை என்கிற சொல்லுக்கு பரல் பொருள் கொண்ட ஆண்மகன், திண்ணியன், பாலை நிலைத்தலைவன், மணவாளன், முப்பது வயதுக்கு உட்பட்டவன் என்று பல பொருள்கள் இருந்தாலும் பாலை தலைவன் என்னும் பொருள்தான் இங்கே பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தில் எடுத்துக்கொண்டு இந்த சம்சாரம் என்கிற பாலை நிலத்தை கடப்பதற்கு உறுதியானவன் அவன்தான் என்று சொல்கிறார். இந்த பாலையான பூமிக்கு தனக்கு இருப்பிடமாக்கினபடியால் பாலை நிலமான சம்சாரத்திற்கும் அவனே தலைவன் என்று அனுபவிக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. இப்படி இந்த திவ்ய தேசம் இரண்டை பார்க்கிறார். திருநறையூரையும் திருமையத்தையும் இந்த பாசுரத்தால் சேவிக்கிறார் ஆழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். சுடலையில் சுடுநீரன் அமர்ந்தது ஓர் நடலை தீர்த்தவனை நறையூர் கண்டு என் உடலை உள் புகுந்து உள்ளம் உருக்கி முன்னுடலையை விடலையை சென்று கண்டும் சென்று காண்டும் மெய்யத்துள்ளே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்தியார்த்தனாவா பிரகதேசுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாள் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.